அனைத்து விவசாய உறவுகளுக்கும் இனிய காலை பொழுது வணக்கம். எனது விவசாயம் என்ற யூடியூப் சேனல் மூலம் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி தோழர்களே. வீடியோ கண்டினியூவாக போட முடியல, மன்னிக்கணும் நண்பர்களே. இனிமேட்டு வீடியோ கண்டினியூவாக போடுறேன். இது என்ன ரகம்னு உங்களுக்கு தெரியும். ஆஞ்சநேயா 99 என்ற சன்ன ரக வெரைட்டியை சேர்ந்த நண்பர்களே. இது வந்து குறுகிய கால ரகம். 105 நாளில் அறுவடைக்கு கண்டிப்பாக வந்துடும். அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. நாற்று பிடுங்கி நாற்று நட்டதால் கொஞ்சம் தள்ளி போகலாம். நீங்கள் நேரடி நெல் விதைப்பு செய்தீங்கன்னா கண்டிப்பாக 105 நாளில் அறுவடைக்கு வந்துவிடும், சந்தேகம் இல்லை. இது என்னென்ன போட்டேன், பயிர் இருந்தாலும் பச்சை பிடிக்க காரணம் என்னென்னு சொல்லிடுறேன். முதல்ல வந்து வயலில் வந்து உழவு ஓட்டி விட்டுட்டேன் ஒரு சால். ரெண்டாவது சால் ஓட்டுறதுக்கு முன்னாடி 2 மூட்டை சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் ஏக்கராக்கு 2 மூட்டை நண்பர்களே, அரை மூட்டை யூரியா கலந்து அடியில் போட்டேன். போட்டுட்டு உழவு ஓட்டிட்டேன், ரெண்டாவது சால் ஓட்டிட்டேன். அப்படியே என்ன பண்ணேன், பெரம் தடவிட்டு பெரம் தடவி முடித்த உடனே ஜிங்க் சல்பேட் ஏக்கராக்கு 10 கிலோ நண்பர்களே. அதனால் 1.5 ஏக்கரா 15 கிலோவை போட்டேன். 15 கிலோ போட்டுட்டு நடவு செஞ்சேன். நடவு செஞ்சு இன்னையோட 13 நாள் நண்பர்களே, நல்லா பச்சை கட்டி வந்திருக்குது. அதுக்கப்புறம் இந்த வீடியோ எதுக்காக நம்ம போடுறேன் அப்படின்னா, இப்போ இதில் வந்து பிளாக் பூஸ்டர்னு சொல்லிட்டு ஒரு நண்பர் சஜஷன் பண்ணார். இது என்னென்ன வேலை செய்யும்னா நல்லா களைக்கும், ப்ளஸ்ஸு வேர் வளர்ச்சி கொடுத்து பயிரை நல்லா கொண்டு வரும்னு சொன்னார். இது வந்து எந்த கெமிக்கலும் கலக்காதீங்க, கலந்தால் முழுமையான ரிசல்ட் கிடைக்காது அப்படின்னு சொன்னார் எனக்கு. அதனால் நான் என்ன பண்ணேன், நடுவு நட்டு 10 நாளில் போகணுன்னு ஃப்ரெண்டு நண்பர் வந்து சஜஷன் பண்ணார். ஆனால் நான் கொஞ்சம் போட முடியாத சூழ்நிலை இருந்ததால் 13வது நாள் போடுறேன். இப்போ போட்டுங்கிறது என் நண்பர் எங்கள் வீட்டு ஊரில் ஊர் ஆள் கூலி ஆள் வச்சு தான் போடுறேன். பிளாக் பூஸ்டர் தான் போட்டிருக்கிறாரு. இது கறித்தூள் மாதிரி இருக்குது நல்லா. இது போட்டு ஒரு வாரம் மொத்து நல்லா ரிசல்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம ஒரு வாரம் மொத்து என்ன ரிசல்ட் ஆச்சுன்னு வீடியோ போடுறேன். அந்த வீடியோவில் பாருங்கள் என்ன ரிசல்ட் எப்படி இருக்குன்னு, பயிர் இப்போ எப்படி இருக்குது, அப்போ எப்படி இருக்குன்னு நீங்களே டிஃப்ரெண்ட் தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா என் நண்பர் ஃபீல்டில் போய் பார்த்தேன். இந்த போட்டது நண்பர் போட்ட அவர் 10வது நாள் போட்டார். ரெண்டாவது உரம் கொடுக்கும்போது, அதாவது 15 நாள் ரெண்டாவது முதல் உரம் கொடுக்குறாரு. அப்போவே கிட்டத்தட்ட ஒரு 35, 25, 30லேருந்து ஒரு 32 தூறு வெடிச்சிருக்கு நமக்குள்ளே. நான் நேராக பார்த்தேன். அதனால தான் இதை நான் வாங்கிட்டேன். வாங்கிட்டு கலந்து போடுறேன். இப்போ இது வந்து 600 ரூபா சம்திங் வந்து நண்பர்களே, 5 கிலோ ஏக்கராக்கு. நான் 1.5 ஏக்கராக்கு போடல, ஏக்கராக்கு மட்டும் ஒரு ஏக்கராக்கு மட்டும் வாங்கியிருக்கிறேன். போட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் முழுமையாக வாங்கிக்கலாம், அது கற்றுக்கலாம் தான் இதுலேருந்து அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். கலந்து போட்டுட்டு இருக்காரு. தண்ணி திட்டமாக தான் வச்சுருக்கேன். பார்ப்போம் நம்ம இதோட ரிசல்ட் எப்படின்னு அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பயிர் எந்த அளவுக்கு எட்டெட்ட இருக்குது பாருங்கள். சேர நடுவு போடல, கிட்ட எட்டெட்ட தான் நட சொன்னேன், எட்ட தான் நட்டுருக்காங்க.
இது எப்படி ரிசல்ட் இருக்குது அப்படின்றத நம்ம வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஆனால் வந்து என்னென்னா, இது கெமிக்கல் கலக்கத்துக்கு முன்னாடி போட்டோமா நல்ல ரிசல்ட் நண்பர்களே, அப்படி தான் நினைக்கிறேன். அப்படி தான் நினச்சி நண்பர் போட்டார், போட்டதும் நல்ல ரிசல்ட் எடுத்துருக்கிறாரு, புரியுதுங்களா? அதனால் நம்ம 10வது நாள்லேருந்து 13 நாளுக்குள்ளே போட்டால் நல்ல ரிசல்ட் கிடைக்கும்னு நான் நம்புகிறேன். நான் நாளைக்கு கண்டிப்பாக அடுத்த வீடியோ கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன், அதை பாருங்கள், பார்த்துட்டு தெரிஞ்சுங்க நண்பர்களே. நம்ம கலைக்கிற மருந்துக்கு மானாவாரியாக வாங்கி போடுறத விட இது 599 ரூபா தான், அதாவது 600 ரூபா தான். சிம்பிளாக முடிஞ்சது நம்மளுக்கு. ஒரு ஏக்கராக கலைக்கிற மருந்து செலவு சிம்பிளாக முடிஞ்சது. நம்ம யூரியா காம்ப்ளெக்ஸ் அந்த மாதிரி போட்டாலும் நம்மளுக்கு பிரச்சனை கிடையாது, நார்மலாக போட்டு வந்துடலாம். அடுத்த வீடியோவில் போடுறேன். நல்ல ரிசல்ட் இருந்தால் நீங்களும் இதை வாங்கி பயன்பெறும் நண்பர்களே, தயவுசெய்து பயன்பெறுங்க. கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் இருக்குன்னு தான் நானும் நம்புகிறேன். பார்ப்போம், நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். வாழ்க வளமுடன். நன்றி நண்பர்களே. இந்த வீடியோவை பார்த்து பிடிச்சது லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தயவுசெய்து விவசாயி ஷேர் பண்ணி விடுங்க நண்பர்களே. வாழ்க வளமுடன். நன்றி.